அன்புக்கினிய KORAKKAR CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2024 புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் செய்யப்போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே தனுசு ராசிக்கு மிக மிக அற்புதமான யோகங்கள் இருக்கிறதா எல்லா சேனல்லையும் சொல்லிகிட்டு இருக்காங்க, எல்லாரும் பயங்கரமாக பாராட்டுறாங்க. ஆனால் நான் என் அனுபவத்தில் நான் பார்த்ததில் நிறைய தனுசு ராசிக்காரங்க எங்கேயோ ஒரு இடத்துல லாக்காகி லாக்காகி சிரமப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு குருவும் பார்க்குறான் தனுசை, சனியும் 3ல் போய் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கான். ஆனால் எல்லாம் இருந்தும் கூட இவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா 4ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறது. அதாவது பொதுவாகவே வந்து 10லையும் 4லையும் ராகு கேது உட்கார்றது அவங்களுக்கு எந்த காரியங்களையும் ரிலாக்ஸாக செய்ய முடியாது, எல்லாம் டென்ஷன்லேயே இருக்கணும். எதை செஞ்சாலும் ஒரு பதட்டம், ஒரு ஏமாற்றம், ஒரு டென்ஷனு எல்லாமே. அதாவது சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாது, எக்ரிமெண்ட் போட்டபடி நடந்துக்க முடியாது. எந்த ஒரு ஒரு இடம், சொத்து, வீடு, வாசல் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இது எல்லாமே தடையாயிட்டே இருக்கும். அதாவது ஒரு பொருளாதாரம் வந்து நல்லா பலமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் தனாதிபதி சனி தான் அதுக்கு காரணம். தனுசு ராசிக்கு தனாதிபதி. ஆனால் அவங்கவுங்க சுயஜாத பிரகாரம் திசா புத்திகள் மாறி அது நடக்கலாமே தவிர பொதுவான விதியில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க இன்னும் அந்த சரியான பலனை அடையலை. ஏன்னா போன வீடியோவில் நான் வந்து தனுசு ராசி தான் நம்பர் 1ஆக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் என்னுடைய கிளைண்ட்ஸில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா தனுசு ராசி எல்லாமே ஏதாவது ஒரு லாக்காகி, ஏதாவது ஒரு சிரமம், ஒரு முயற்சியில் தடை, எதையும் உருப்படியாக பண்ண முடியாமல் எல்லாம் அரைகுறையாக இருக்கிற மாதிரியே நிறைய பேர் என்கிட்ட புலம்பிட்டாங்க. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து 5ல் உட்கார்ந்தும் கூட ஏன் இந்த நிலைமை அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராகு பயிற்சி ஒரு தடையாக இருக்குது ஒன்று. கேது 10ல் உட்கார்றது ஒரு தொழில் தடையை உண்டு பண்ணுது. மற்றபடி தனாதிபதி 3ல் மறையிறது கூட தப்பு தான். ஏன்னா தனாதிபதி 3ல் சகாயஸ்தானத்தில் இருக்கிறது தான் ஓகே. ஆனால் மற்றவங்க எவ்வளோ நாளைக்குமே மற்றவங்ககிட்டயே சகாயம் கேட்டுகிட்டே இருக்கிறது, அது வந்து இந்த சனி 3ல் வந்ததுலேருந்தே இருக்குது. கிட்டத்தட்ட 6 மாதம் 8 மாதம் வந்ததுலேருந்தே வந்து அங்கே பணம் வாங்கிறது, இங்கே கடன் கேட்குறது, அங்கே வாங்கிறது, இங்கே வாங்கிறது, இப்படியே போயிட்டுருக்குதே தவிர ஒரு குரு பார்க்குற ஒரு ராசியை குரு பார்க்குறான்னா அதுக்கு தகுந்த ஒரு இது வரல. ஏன்னா அது இப்போ உதாரணத்துக்கு நல்ல பதவியில் இருக்கிறவங்க, நல்ல தொழிலதிபர்கள், நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து குரு பார்வைனாலே அவங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, புகழ் எல்லாம் கிடைக்கணும். அந்த அந்த இதெல்லாம் கிடைக்காம இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து இந்த 4ல் ராகு இருக்கிறது, 10ல் கேது இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து தனுசு ராசிக்கு பொதுவாகவே ராசியிலேயே சூரியனும் செவ்வாய் இப்போ உட்காந்துருக்கான். புத்தாண்டு பிறக்கும்போது குரு பார்க்குறான். பொதுவாக தனுசு ராசிக்கு பாக்யாதிபதி சூரியனையும் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாயும் குரு பார்க்குறாரு. அதனால் இந்த தை மாதத்துலேருந்து இவங்களுக்கு சில நற்பலன்கள் ஆரம்பிக்கும். இது வரைக்கும் அவங்களுக்கு தடையாக இருந்தாலும் இந்த ஜனவரி 17க்கு பிறகு, அதாவது இந்த மே 1க்குள்ளே சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது புதுசாக வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, வாகனத்தை வச்சு தொழில் பண்ணுறது, இதெல்லாமே வந்து இப்போ இனிமேல் வந்து இந்த ஒரு 4 மாதத்துக்குள்ளே சிலதெல்லாம் ஒழுங்காகும். சில விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். பெருங்கொண்ட கடன் ஏற்படுறதும் ஏற்பட்டுரும். ஏன்னா இந்த சனி வந்து தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால துணிஞ்சு ஒரு கடனை வாங்குறதோ துணிஞ்சு பண்ணுறதோ அதெல்லாம் இருக்கும். ஏன்னா தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்குறதும் அந்த குருவை சனி பார்க்குறதும் அதுவும் ஒரு பெரிய மைனஸ் தான். ஏன்னா தனாதிபதி குருவை சனி பார்க்கும்போது அப்போ பொருளாதாரத்தை பெருசாக லாக் ஆகிடும். அதாவது பெரிய கடன், பெரியங்கொண்ட இதை வாங்கி அதில் பாதிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் இந்த புத்தாண்டு பிறக்கும்போது அவன் தொழிலாதிபதி பாக்யாதிபதியாக இருந்து பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாயோடு சேர்ந்து குரு பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் தீரும், கடனை அடைக்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் கிடைக்கும். இது எல்லாமே இந்த தை பிறந்த பிறகு இந்த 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 மாதங்களில் இதிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதிக்குள்ளே கொஞ்சம் நீங்கள் மூச்சு விட்டுக்கலாம். எல்லா வகையிலையும், அதாவது தொழில் ரீதியாகவும் சரி, உத்தியோக ரீதியாகவும் சரி. அதே மாதிரி இதில் இருக்க இந்த ராசியில் பிறந்த படித்த மாணவர்களுக்கு இப்போ தடையில்லாமல் வந்து கல்வி நடக்கிறது, இல்லை ஒரு டிகிரி முடிக்கிறவங்க கரெக்டாக சர்டிஃபிகேட் வாங்குறது. ஏன்னா இப்போ எப்படி பார்த்தாலும் மார்ச்சில் எல்லாம் எக்ஸாம் எழுதுவாங்க. அப்போ தனுசு ராசியில் இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் இந்த எக்ஸாம் வந்து நல்லபடியாக எழுதக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த 17/1/2024க்கு பிறகு தை மாதத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
காரணம், இந்த ராசிக்கு பாக்யாதிபதியான சூரியனை குரு பார்க்குறாரு. அந்த அந்த இடம் வந்துருச்சு. அதனால் அவர் அதே மாதிரி போன காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா குரு வக்ரம், சனி வக்ரம், அதெல்லாமே அதிச்சாரம், சனி வக்ரம், இதெல்லாமே அவங்களுக்கு மைனஸாக தான் இருந்தது. ஆனால் இனிமே இந்த காலகட்டத்தில் ஒரு ப்ளஸ்ஸு வரும். இந்த ப்ளஸ்ஸு வந்து இந்த வருஷம் எண்டு வரைக்குமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். சனி கூட பார்த்திங்கன்னா ரிவர்ஸ்லேருந்து இப்போ மாறிட்டார். அதனால் தைரியம், தன்னம்பிக்கையும், துணிச்சலும், துணிவும் இந்த தை மாதத்துக்கு அப்புறம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும். தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த தொழிலாக இருந்தாலும், அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு முதலீடு செய்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே இந்த தை மாதத்துக்கு அப்புறம் மே 1க்குள்ளே இந்த காலகட்டத்தில், அதாவது ஜனவரி 17லேருந்து மே 1க்குள்ளே இது எல்லாமே ஒழுங்காகும். எல்லா ப்ரோக்ராம் பண்ணி கரெக்டாக உழைச்சா நீங்கள் வந்து புதுசாக ஒரு ஒரு அலுவலகம் போடுறதோ, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதோ, இல்லை ஏற்கனவே இருந்த தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கான ஒரு பொருளாதாரமோ, இது எல்லாமே இந்த 4 மாதங்களில் உங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் 6க்கு போகிறாரு. ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு கேந்திராதிபதி தோஷம் உள்ள ஒரு குரு. அதனால் 6க்கு போனாலும் தப்பு இல்லை. ஏன்னா 6க்கு போனாலும் அவர் தனஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ எங்கேருந்தாவது அந்நியர்களுடைய முதலீடு உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்களுக்கு கொடுத்த பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். கடன் கிடைக்கும், பெருங்கொண்ட கடன் கிடைக்கும். அதே மாதிரி கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இது எல்லாமே வந்து இந்த வருஷத்திலோட எண்டு வரைக்கும் உங்களுக்கு நடக்குது. பொத்தாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 2024 உங்களுக்கு ஒரு, அதாவது 70% நல்ல நல்ல ஆண்டுன்னு சொல்லலாம். அது இந்த 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் சிலதெல்லாம் மாற்றி அமைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்குமே நல்ல நற்பலன்கள் ஏற்படும். நன்றி.